இறை தூதரின் தோழர்கள் பாகம் மூன்று. மூன்றாம் கலிஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. வெட்கத்தின் உறைவிடமாய் வேந்தர் நபியின் மருமகனாய் சொர்க்கம் சொல்லப்பட்டவராய் சுடர்விட்ட நபித்தோழர். மாநபியின் மகள்கள் இருவரை மணந்திட்ட வாய்ப்பதினால் துன்னுரைன் எனும் சிறப்படைந்த துலங்கும் நல் நபித்தோழர். அபூபக்கரின் அருமை தோழராய் அவரை தொடர்ந்து ஈமானுற்றவராய் அன்றைய மக்காவின் செல்வந்தராய் அருள் பெற்ற நன் நபித்தோழர். அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் சென்ற ஆரம்ப குழுவில் ஒருவராய் ஆண்டுகள் பல கழிந்து திரும்பி வந்தும் அளவற்ற செல்வம் கொண்ட அருமை தோழர். தர்மம் செய்வதில் தாராளமும் தவிக்கும் அடிமைகளை விடுவிக்கவும் அபலைகள் காப்பதில் கருணையும் ஆழ்ந்து காட்டிய நபித்தோழர். உமருக்கு பின் மூன்றாம் கலிஃபாவாய் உம்மத்துகளின் அமீருல் மோமினாய் உயரிய குர்ஆனை தொகுத்திட்டே உயர்ந்து நிற்கின்ற நபித்தோழர். ஆட்சி காலத்தின் கடைசியிலே அரசியல் குழப்பம் மிகைத்திடவே மென்மை மனதால் குழப்பங்களை அடக்க முடியா நபித்தோழர். குழப்பமும் கொடுமையும் தலைவிரித்தாட குழப்பவாதிகள் வீட்டை சூழ்ந்தே தாக்க குர்ஆனில் கண்கள் பதிந்த நிலையில் குற்றுயிராய் இறந்திட்ட கொள்கை தோழர்.